ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கேள்? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஆருத்ரா நாயகனின் அற்புத பஞ்ச சபைகளின் சிறப்புகள், மார்கழி நாள் பத்தொம்போது இருபது வாசல் கோலம், thirupavai பத்தொம்போது இருபது பாடலும் அதன் விளக்கமும், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளாக இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானின் திருநடனம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது சிதம்பரம். ஆனால் ஈசன் தில்லையில் மட்டுமன்றி ஐந்து வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு உலோக சபைகளில் வெவ்வேறு தாண்டவங்களை ஆடி அருள்பாலிக்கிறார். அந்த பஞ்ச சபைகளின் சிறப்புகளை தெரிந்து கொள்வோமா? முதலாவதாக பொற்சபை, சிதம்பரம் ஆனந்த தாண்டவம். தலம் சிதம்பரம் நடராஜர் கோவில். வித்தியாசம்: இங்கு ஈசன் இடதுகாலை தூக்கி ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார். சிறப்புகள்: பஞ்சபூதங்களில் இது ஆகாயத்தலம். பொற்கூரையில் உள்ள இருபத்தொன்னாயிரத்தி அறுநூறு தங்கத் தகடுகள் மனிதனின் ஒரு நாள் சுவாசத்தை குறிக்கின்றன. இங்குள்ள சிதம்பர ரகசியம் பிரபஞ்சத்தின் சூட்சமத்தை விளக்குகிறது. இரண்டாவதாக வெள்ளி சபை, மதுரை கால்மாறி ஆடிய தாண்டவம். தலம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். வித்தியாசம்: மற்ற இடங்களில் இடதுகாலை தூக்கி ஆடும் ஈசன் பக்தன் ராஜசேகர பாண்டியனின் வேண்டுதலுக்காக இங்கே வலதுகாலை தூக்கி ஆடுகிறார். சிறப்புகள்: உலகிலேயே வலதுகாலை தூக்கி ஆடும் நடராஜரை இங்கே மட்டுமே தரிசிக்க முடியும். மூன்றாவதாக ரத்தின சபை, திருவாலங்காடு ஊர்த்துவ தாண்டவம். தலம் திருவள்ளூர் அருகே உள்ள வடாரண்யேஸ்வரர் கோவில். வித்தியாசம்: காளியுடன் போட்டியிட்டு ஆடும்போது தன் காதணியை கீழே விழச் செய்து அதை தன் இடது காலால் எடுத்து மீண்டும் காதில் மாட்டும் ஊர்த்துவ தாண்டவம். காலை செங்குத்தாக உயர்த்தி ஆடுதல் ஆடுகிறார். சிறப்புகள்: காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து வந்து ஈசனின் திருவடி நிழலை அடைந்த புண்ணிய பூமி இது. நான்காவதாக தாமிர சபை, திருநெல்வேலி முனி தாண்டவம். தலம் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். வித்தியாசம்: இங்கே இறைவன் முனி தாண்டவம் புரிகிறார். தாமிர தகடுகளால் வேயப்பட்ட இந்த சபை சிற்பக்கலையின் உச்சம். சிறப்புகள்: இந்த சபையில் உள்ள மர வேலைப்பாடுகள் கண்கொள்ளா காட்சி. இசைத்தூண்கள் கொண்ட அற்புதமான தலம் இது. ஐந்தாவதாக சித்திர சபை, குற்றாலம் திரிபுர தாண்டவம். தலம் குற்றாலம் குற்றாலநாதர் கோவில். வித்தியாசம்: இங்கு இறைவன் சிலையாக இல்லை, மாறாக மூலிகைகளால் வரையப்பட்ட பிரம்மாண்டமான ஓவியமாக காட்சியளிக்கிறார். சிறப்புகள்: இது திரிபுர தாண்டவம் புரிந்த இடமாகும். இயற்கை எழில் சூழ்ந்த அருவிக்கரையில் அமைந்த இந்த சபை மனதிற்கு பேரமைதியை தரும். ஏன் இந்த பஞ்ச சபைகளை தரிசிக்க வேண்டும்? சிவபெருமானின் இந்த ஐந்து சபைகளும் நம் உடலின் ஆதாரங்களையும் பிரபஞ்சத்தின் பஞ்சபூத தத்துவங்களையும் உள்ளடக்கியவை. மார்கழி ஆருத்ரா தரிசனம் பார்ப்பதே கோடி புண்ணியம் தரும் மற்றும் சிவ புண்ணியமும் பெற்றுத்தரும். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஓட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய். குத்து விளக்குகள் சுற்றிலும் எரிய யானை தந்தங்களால் செய்த கால்களையுடைய கட்டிலில் கொத்தாக மலர்கின்ற பூக்களை சூடிய நப்பின்னையை அணைத்து கொண்டு உறங்கும் பரந்த மார்பனே, வாய் திறந்து ஒரு வார்த்தையாவது சொல்லக்கூடாதா? மைதீட்டிய அழகிய கண்களை உடைய நப்பின்னையே, எவ்வளவு நேரமானாலும் நீ உன் கணவனை எழுந்திருக்க விடமாட்டாய். ஒரு கணமும் அவனது பிரிவை பொறுக்க முடியாதவளாக இருக்கிறாய். இது உன் பெருமைக்கு பொருந்தாது.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே தூயிழலாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா தூயிழலாய் செப்பென்ன மென்மூலை செவ்வாய் சீரு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே தூயிழலாய் உக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீ ராட்டேலோரெம்பாவாய். முப்பத்து முக்கோடி தேவர்களின் துன்பத்தை தொடைத்தருளும் கருணை கடலே, துயில் நீங்கி எழுந்திருப்பாய். பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவனே, பக்தர்களை காக்கவும் தீமையை ஒழிக்கவும் வல்ல நேர்மையும் ஆற்றலும் வாய்ந்தவனே, துயிலெழுவாய். அழகிய நப்பின்னையே துயிலெழுவாய். எங்கள் நோன்பிற்கு வேண்டிய விசிறியும் கண்ணாடியும் தந்து இப்போதே எங்களை நீராடச் செய்வாய். இந்த மார்கழி சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.